விளையாட்டில் முதலிடம் பிடித்த கணவன் வீட்டை விட்டு துரத்திய மனைவி. இலங்கையில் நடந்த வினோத போட்டி. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் மாயமான இளைஞன். யாழில் எரிகாயங்களுடன் மீட்கப்பட்ட முதியவரின் சடலம். இது தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். சிங்கள தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் மக்கள் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளை நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் பாலூட்டும் போட்டியில் தனது பழைய காதலிக்கு பாலூட்டி முதலிடம் பெற்ற தனது கணவரை பெண் வீட்டை விட்டு துரத்திய சம்பவம் ஒன்று பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கேகாலை பிரதேசத்தில் இடம்பெற்ற இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், காதலிக்கு பாலூட்டிய கணவனை வீட்டை விட்டு துரத்திய மனைவி. புது வருட கொண்டாட்டத்தினை முன்னிட்டு கேகாலையில் கேளிக்கை நிகழ்ச்சிகள் இடம்பெற்றிருந்தன. இதன்போது இடம்பெற்ற விளையாட்டில் பாலூட்டும் போட்டியொன்றும் இடம்பெற்றது. அந்த ஓட்டப் போட்டியில் பெண்ணின் கணவர் தனது முன்னாள் காதலிக்கு பாலூட்டும் போட்டியில் முதலிடம் பெற்றுள்ளார். இந்த நிலையில் ஆத்திரமடைந்து அவரது மனைவி கணவரை வீட்டை விட்டு துரத்தியதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் கிளுகிளுப்பான புதுவருட விளையாட்டு குடும்பம் ஒன்றும் பிரிவதற்கு காரணமாக அமைந்துள்ளது. வெளிநாட்டிலிருந்து வந்த இளைஞன் ஒருவன் கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து காணாமல் போயுள்ளதாக இளைஞனின் பெற்றோர் தெரிவித்துள்ளனர். கட்டாரில் பணிபுரிந்துவிட்டு நாடு திரும்பிய 23 வயதான AS Mohammed Rashad என்ற இளைஞனே இவ்வாறு காணாமல் போயுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடந்த மாதம் 28ஆம் தேதி கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த போதும் இதுவரை வீடு வந்து சேரவில்லை என பெற்றோர்கள் தெரிவித்துள்ளனர். அதன் பின்னர் அவர் எங்கு சென்றார், எந்த வாகனத்தில் யாருடன் எங்கு சென்றார் என்ற விவரம் எதுவும் இதுவரையிலும் கிடைக்கப்பெறவில்லை. இதுகுறித்து காவல்துறையினரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனவே தற்போது இது தொடர்பான தகவல்கள் எதுவும் தெரிந்தால் தெரிவிக்குமாறு பெற்றோர் கோரிக்கை விடுத்துள்ளனர். யாழில் வீடு ஒன்றிலிருந்து முழுமையாக எரிந்த நிலையில் முதியவர் ஒருவருடைய சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் நேற்று தெல்லிப்பளை காவல்துறை பிரிவிற்குட்பட்ட அளவெட்டி தெற்கு பகுதியில் இடம்பெற்றுள்ளது. அதே பகுதியைச் சேர்ந்த ஐயம்பிள்ளை தேவராசா என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த முதியவர் தனது மகளுடன் வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று மாலை அவரது மகள் வெளியே சென்றிருந்தார். இதன்போது குறித்த முதியவர் பீடி புகைப்பதற்கு முயன்ற வேளை படுக்கையில் தீப்பற்றி தீ விபத்துக்குள்ளாகி உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது.